இதை நான் செலக்ட் பண்ணுறேன், ஃபைவ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேன்னா ஃபைவ் ஹண்ட்ரடாக லைன் மாறிடும். ஸோ இதுதான் கன்ஸ்ட்ரெயின். ஸோ ஒவ்வொரு நேரமும் நம்ம வந்து இதை டபுள் கிளிக் தான் பண்ணி யூஸ் பண்ணணுன்னுட்டு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இதை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு சிங்கிள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ அதோட டைமென்ஷன் டெக்ஸ்ட்டு எப்படி இருக்கணும், ஸோ இதை யூஸ் பண்ணால் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி டெக்ஸ்ட் எல்லா வேல்யூஸும் ஃபார்ம் ஆகும். ஸோ இது சென்டரில் இருக்கணுமா, லெஃப்டில் இருக்கணுமா, ரைட்டில் இருக்கணுமா, எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்கலாம். இதுக்கு டயமீட்டர் சிம்பிள் ஆட் பண்ணணுமா, இல்லைனா plus or minus symbol add பண்ணணுமா. ஸோ இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் இருக்குது. ஸோ டூயல் டைமென்ஷன்ட்டு ஒரு விஷயம் இருக்குது. டூயல் டைமென்ஷன் என்னென்னா, உதாரணத்துக்கு நம்ம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு லைன் போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். One inch equal to twenty five point five sorry twenty four twenty five point four mm ஓகேவா? ஸோ ஒரு ஃபீட்னா three naught four point eight எம்எம்னிட்டு வரும். ஸோ இந்த ஆல்டர்னேட் டைமென்ஷன் இல்லைன்னா டியூ கான்செப்ட் இதுதான். அதோட டீட்டெயில்டாக அதுக்கேற்ற மாதிரி என்ன டைமென்ஷனில் வேணுமோ நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லைன் அண்ட் ஸ்மார்ட் டைமென்ஷன்ஸ். இன்னும் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்மார்ட் டைமென்ஷன்ஸை பற்றி பார்ப்போம். இதில் இருக்க எல்லா டைமென்ஷனும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் வந்து இந்த சீக்வன்ஸை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும். ஒவ்வொரு வீடியோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சம் எக்ஸ்ட்ரா அப்பார்ட் ஃப்ரம் இந்த லைன், சர்க்கிள், டைமென்ஷன் பற்றி காமன் இந்த சாலிட் ஒர்க்ஸில் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதை தவிர்த்து காமனாக அதோட யூசஸ் என்னென்னன்ற பற்றியும் நம்ம பார்க்கலாம். Thank you. இந்த வீடியோவில் நம்ம வந்து சர்க்கிளை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்கெட்ச் சர்க்கிள். ஸோ சர்க்கிளில் ரெண்டு மெத்தட் இருக்குது, சர்க்கிள், பெரிமீட்டர் சர்க்கிள். ஸோ நான் சர்க்கிளை கிளிக் பண்ண இங்கே வந்துடும். ஸோ நார்மல் சர்க்கிள்னுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு சென்டர் பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணேன்னா அதுக்கு டைமென்ஷன்ஸ் கொடுக்கலாம். அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமென்ஷன்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஒன்ஸ் நான் அதை கிளிக் பண்ண பிறகு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என் ஸ்க்ரீனுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேப் இருக்கும். அந்த டேபில் வந்து என்னோடய டைமென்ஷன்ஸும் கோஆர்டினேட்டும் மென்ஷன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நான் ரேடியஸ் வந்து தேர்ட்டின்னு கொடுத்தேன்னா தேர்ட்டி.
ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிலேஷன்ஷிப் வந்து அண்டர் டிஃபைன்ட்டு இருக்குது. நம்ம ரிலேஷன்ஷிப் ஏதாச்சும் ஆட் பண்ணோன்னா அதுக்கு வந்து ஆப்ஷன் இருந்தால் தான். இப்போ ஒரு லைன் இருக்குன்னா அந்த ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணோன்னா ரிலேஷன்ஷிப் பற்றி அது காட்டும். ஸோ இதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லைனாக, அதாவது ரெஃபரன்ஸ் லைனாக நம்மளால் மாற்றி யூஸ் பண்ண முடியும். ஸோ இங்கே தேர்ட்டின் கொடுத்துட்டேன். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு தேவையான வேல்யூஸ் வந்து நான் டிஃபர் பண்ணி கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் சைட் தள்ளி வரணும். ஸோ நான் டுவெண்ட்டி ஃபைவ்னு கொடுக்கும்போது எனக்கு வந்து அது ஃபார்ம் ஆகாது. காரணம் என்னென்னா நான் இதை ஸ்டார்ட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா மிடில் இருந்து. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இது சென்டர் கன்ஸ்ட்ரைன் ஃபார்ம் ஆகிருக்கும். இதுக்கும் சர்க்கிளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட்டும் இந்த எக்ஸ் கமா ஒயோட சென்டர் பாயிண்ட், அதாவது ஜீரோ கமா ஜீரோவும் ஒரே பொசிஷன்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக கோயின்சைட் ஆகிருக்கும். ஸோ இங்கே உங்களால் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது. வெறும் உங்களால் ரேடியஸை மட்டும்தான் இங்கே சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ இங்கே கொடுத்துருக்கான் பாருங்கள். ஸோ இது வந்து ஃபுல் சர்க்கிளை மென்ஷன் பண்ணல, ஆஃப் சர்க்கிள் தான் மென்ஷன் பண்ணியிருக்கான். ஸோ இதில் கொடுக்குற உங்கள் வேல்யூ எல்லாமே ரேடியஸாக தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நான் ஒரு சர்க்கிள் வரைகிறேன் இங்கே. ஸோ இந்த சர்க்கிளுக்கு பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் எதுவுமே இல்லை. அதோட பேராமீட்டர்ஸ் வந்து இங்கே காட்டிட்டேன், என்ன எக்ஸ் கமா ஒய் எங்கே இருக்குன்னுட்டு. ஸோ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொடுக்குறேன், ரேடியஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துட்டேன். இதோட பொசிஷன் ஜீரோ கமா ஜீரோன்னு கொடுத்தேன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜீரோ கமா ஜீரோவில் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸில் நான் டென்னு கொடுத்தேன்னா டென் மூவ். இது வந்து கரெக்டாக நான் வந்து ஜீரோ கமா ஜீரோலேருந்து உருவாக்கலை, நான் ஒரு காமன் ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் ஜெட் டைரக்ஷன்ஸ்லேருந்து உருவாக்கனால என்னால் இதோட பேராமீட்டர்ஸை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. ஓகேவா? ஸோ இதுதான் நார்மல் சர்க்கிள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் சர்க்கிளை அந்த ரெண்டு சர்க்கிளையும் நான் கிளிக் பண்ணேன்னா, கண்ட்ரோல் அமைக்க கிளிக் பண்ணால், ஸோ இதோட பாசிபிலிட்டிஸ் எனக்கு வருது. இது என்னென்ன என்டிட்டியில் இருக்குது, இப் இந்த ரெண்டுத்துக்கும் என்னென்ன ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா சாலிட் ஒர்க்ஸில் இந்த கோஆர்டினேட்டட் கன்ஸ்ட்ரைனை ஒரு ரிலேஷன்ஷிப்பாக காட்டாது. ஏன்னா அது இன்னொரு ட்ராயிங் இன்னொரு லைன் கூடவோ ஆறு கூடவோ ரிலேஷன்ஷிப் இல்லாமல் கோஆர்டினேட் கூட, அதாவது ஜீரோ கமா ஜீரோவில் மெயின் ஆரிஜினோட அது கோயின்சைட் ஆகிருக்கனால அதை ரிலேஷன்ஷிப்பாக இங்கே காட்டாது. ஸோ அதனால் அந்த டிஃபைனிட்டு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சர்க்கிளை வச்சு என்னென்ன ரிலேஷன்ஷிப் கொடுக்க முடியுன்றதை இங்கே உங்களுக்கு போட்டிருப்பேன் ஆட் ரிலேஷன்ஷிப்பில். இதில் எந்த ரிலேஷன்ஷிப் கேட்டகரியில் உங்கள் ட்ராயிங் வருதோ இல்லைன்னா உங்கள் சர்க்கிள் வருதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தேவையானதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகபட்ச பாசிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கான்சென்ட்ரிக் தான். ஏன்னா இதான் ஒரு ரெண்டுமே ஒரே ஜீரோ கமா ஜீரோவை தான் ஆரிஜினாக வச்சு க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ நான் இதை கொடுத்தேன்னா கான்சென்ட்ரிக் சிம்பிள் வந்துடும், அண்டர் டிஃபைனிட்டு இது காட்டும். ஸோ இது கூட நான் வந்து டைமென்ஷனல் கன்ஸ்ட்ரைன் கொடுத்தேன்னா திருப்பி நான் இந்த சர்க்கிள் இது பண்ணும்போது இது ஃபுல்லி டிஃபைனிட்டு மாறிடும். ஏன்னா டைமென்ஷனும் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு relationship. So most of the ட்ராயிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமன்னிட்டு ஒரு டைமென்ஷனிட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் கொடுத்தா தான் அது வந்து ஃபுல்லி டிஃபைன்ட் ஆகும். இல்லைன்னா மற்ற ட்ராயிங்ஸ் கூட அதை வந்து கம்பைன் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிமீட்டர் சர்க்கிள். ஸோ இந்த சர்க்கிளும் நான் நார்மல் சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணிடலாம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாயிண்ட் தேவை. ஸோ இதுக்கு வந்து கிரேட்டர் எக்ஸாம்பிள் எதை கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது. ஸோ இந்த ட்ரையாங்கிள் இமேஜின் பண்ணிக்கோங்க, இது ஒரு பாயிண்ட் ஆர் டேஞ்சன்ஸ் எது வேணாலும் இருக்கலாம். அந்த மூணு பாயிண்ட்டை யூஸ் பண்ணி உருவாக்குற சர்க்கிள் அது எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த டேஞ்சன்சி பேஸ்ட் கூட இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் சர்க்கிள்னு சொல்கிற இந்த பேராமீட்டர் சர்க்கிளோட கான்செப்ட். ஸோ சர்க்கிள்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய டுட்டோரியல் மிஷின் ட்ராயிங்ஸ் போட்டிருப்பேன். அதில் வந்து டீட்டெயில்டாக நான் யூஸ் பண்ணியிருப்பேன், எங்கே யூஸ் பண்ணலாம் இதெல்லாம்னுட்டு. ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ரெக்டாங்கிள் பற்றி பார்க்கலாம்.
நம்ம இந்த வீடியோவில் ரெக்டாங்கிள் பற்றி பார்க்கலாம். Sketch, select plane, rectangle. So நான் ரெக்டாங்கிள் செலக்ட் பண்ண பிறகு அந்த ரெக்டாங்கிள் என்னென்ன டைப்ஸ் இருக்குன்றது இங்கே வந்திருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது காமன் ரெக்டாங்கிள். ஸோ இது வந்து கார்னர் ரெக்டாங்கிள்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து டூ எண்ட்ஸ் தேவைப்படும். இது வந்து டயக்னல் ரெக்டாங்கிள்னுட்டு கூட சொல்லலாம். ஸோ டிவிக்கெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணுவாங்கல்ல, twenty two inch, thirty two inch எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டயக்னல் தான். இந்த கார்னரில் வந்து இந்த கார்னரோட ஆங்கிள் லென்த்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ச்சஸ்ன்னு சொல்லுவோம் டிவிக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ராயிங்க்கு நம்ம கன்ஸ்ட்ரைன் பண்ணும்போது பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெக்டாங்கிள் வந்து நான் ஜீரோ கமா ஜீரோ ஆரிஜின்லேருந்து நான் க்ரியேட் பண்ணனால இந்த பாயிண்ட் வந்து கோயின்சைட் ஆகிருக்கும். ஸோ பேசிக்காக இதோட